ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஹோட்டல் சுவையில் சௌ சௌ கூட்டு பார்க்கலாமா? அதுக்கு பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்து நல்லா வாஷ் பண்ண பிறகு குக்கரில் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு விசில் வந்தவொடனே ஆஃப் பண்ணி வச்சிருங்க. இந்த பக்கம் ஒரு பேன்ல ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, 2 வரமிளகா, 10 சின்ன வெங்காயம் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை இலைகள் சேர்த்த பிறகு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா கலந்து கொடுங்க. ஒரு தக்காளி இது கூடவே சேர்த்துட்டு அதுவும் நல்லா கலந்து கொடுங்க. நான் ஒரு சவுச்சோ எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேங்க. அதுவும் இது கூடவே சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்குற மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்த பிறகு ஒரு ஸ்பூன் குழம்பு பொடி இது கூடவே சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1.5 டம்ளர் தண்ணி இதுக்கு போதுமானதுங்க, அது சேர்த்துக்கோங்க. 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அதிகமான தண்ணி சேர்த்தீங்கன்னா குழஞ்சிருங்க. இப்போ உப்பு சேர்த்த பிறகு கலந்து விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே பாசிப்பருப்பு இந்த மாதிரி மலரா வேக வச்சிருந்தோம் இல்லையா, அதை இதுலயே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டுருங்க. இப்போ இதுக்குள்ளார ஒரு தேங்காய் விழுது அரைச்சிக்கலாங்க. ஒரு கப்பு தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு வரமிளகாய் நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துருங்க. இப்ப நம்ம வெந்துருச்சா, காயெல்லாம் வெந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாங்க. இப்ப பாருங்க, இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்க, நல்லா வெந்துருச்சுங்க. இப்ப இந்த நேரத்துல தேங்காய் விழுது இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு ஒரு 2 நிமிஷம் தாங்க இருக்கணும். அதுக்கு மேல தேங்காய் விழுது சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அவ்வளவுதாங்க. கொத்தமல்லி இலைகள்லாம் தூவி ஒரு பவுல்ல மாத்திக்கலாங்க. சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரசம் சாதம், சாம்பார் சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.